வணக்கம். நான் வந்து என் பேர் ராஜசேகர், oxyplus மெடிக்கல் சென்டர்லேருந்து பேசுகிறேன் சென்னையில். இப்போ நான் வந்து back pain எனக்கு இஷ்யூ வந்து ஒரு ப பதிமூணு வருஷமாக இருந்தது. நான் எல்லா பக்கமும் நான் காமிச்சு ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், மெடிசன் மெடிசன் சாப்பிட்டேன், ஃபிசியோதெரப்பி பண்ணேன், எங்கேயுமே நான் சரியாகலை. லாஸ்ட்டு வந்து டூ இயர்ஸ்க்கு முன்னாடி சாரை வந்து பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் அவங்க நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணார் சார். முதல்ல வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு பேஷண்ட்டை வந்து மதித்து ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்மளோட என்ன கம்ப்ளைண்ட் அதை கேட்குறாங்க. கேட்டுட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் சொல்யூஷன் சொல்கிறாங்க. ஃபுல்லாக எக்ஸசைஸ் தான் சொல்கிறாரு. அதுக்கு என்ன தீர்வோ கரெக்டாக நம்மள்ட்ட பேசுகிறாங்க. நமக்கு புரிய வைக்கிற மாதிரி சொல்கிறாரு சார். முதல்ல ஃபஸ்ட்டு இந்த டாக்டருமே நான் இது வரையும் பார்த்ததே இல்லை. போவாங்க, பேஷண்ட்டை தொடக்கூட மாட்டாங்க. சார் அப்படி கிடையாது. ஃபுல்லாக பேஷண்ட்டை தொட்டு என்ன நடக்கு என்னன்னு ஃபுல்லாக டீட்டெயிலாக பொறுமையாக கேட்குறாங்க. நம்மளுடைய ஹாஃப் அன் ஹவர் டைம்லாம் கிடையாது. இப்போ எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கரெக்டாக பார்த்தாங்க சார். அவ்வளோ பொறுமையாக கேட்டாங்க. எனக்கு back pain இஷ்யூ வந்து ஃபுல்லாக பார்த்து செக் பண்ணி, back pain மட்டும் இல்லை, கழுத்து வலி இருந்தது எனக்கு. ரெண்டுமே க்யூர் பண்ணி எனக்கு இப்போ வந்து நான் வண்டி ஓட்ட, அதாவது டாய்லெட்டே என்னால் போக முடியாது. என் ஒய்ஃபு தான் எடுத்து என்னைய கூட்டிகிட்டு போவாங்க வருவாங்க. அந்த சூழ்நிலையில் சாதாரண யூடியூப் பார்த்து தான் வந்தேன். யூடியூப் பார்த்து தான் சாரை வந்து பார்த்துட்டு வந்தேன். வந்ததுக்கப்புறம் அவ்வளோ க்யூர் ஆகிருக்கேன். இன்றைக்கி நான் வந்து பிஸ்னஸ் நான் ரன் பண்ணி போயிட்டுருக்கேன். வண்டியில் டெய்லி அறுபது கிலோமீட்டர் போயிட்டுருக்கேன், நல்லா இருக்கேன். அதே மாதிரி சார் வந்து நீங்கள் வந்து தயவு எல்லோரும் வந்து பார்க்கலாம், நம்பி பார்க்கலாம். அவர் வந்து பொறுமையாக பார்ப்பார். உங்கள் அதாவது ஒரு பேஷண்ட்டை வந்து பேஷண்ட்டாக பார்க்க மாட்டார், உங்களில் உங்களில் ஒருவனாக பார்ப்பார் அவர். அது மாதிரி வந்து நீங்கள் பார்க்கணும். எல்லாமே வந்து பாருங்கள். தயவுசெய்து வந்து நீங்கள் back pain மற்ற எல்லா இதுக்கும் அவர் பார்க்குறாரு. வெல்னஸ் பார்க்குறாரு, எல்லாத்துக்கும் பார்க்குறாரு. பேச முடியாதவங்க, அதாவது இந்த டென்டல் சம்மந்தமாக எல்லாமே பார்க்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து தயவுசெய்து வந்து ஒரு தடவை வந்து செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா இல்லைன்னா சொல்லுங்கள். நான் வந்து அதே மாதிரி தான் வந்து பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். என்னோட நிறைய வந்து பார்த்துருக்காங்க. அது மாதிரி நீங்கள் வந்து பாருங்கள், ரொம்ப ச சந்தோஷமாக இருக்கும். வாழ்த்து, சந்தோஷம்.